ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளி செய்த நான்முகன் திருவந்தாதி எண்பத்தி ஓராவது பாசுரம். கதவு மனம் என்றும் காணலாம் என்றும் குதையும் வினையாவி தீர்ந்தேன் விதையாக நற்றமிழை வித்தி என் உள்ளத்தை நீ விளைத்தாய் கற்ற மொழியாகி கலந்து. இந்த மனம் கதவு என்றும் காணலாம் என்றும் குதையும், இதான் அர்த்தம். மனம் இருக்கே அது பெருமாளை பார்க்க முடியாத ஒரு கதவு இருக்குது பெருமாளுக்கும் நமக்கும் நடுவில் அப்படின்னு சொல்லும். அதே மனம் சொல்லும் காணலாம் என்றும் குழையும், இது மாதிரியான ஒரு குழப்ப நிலையில் இருக்கும் என்னுடைய மனசு. அப்புறம் என்ன, விதையாக பெருமாள் என்ன பண்ணான், விதையாக நற்றமிழை வித்தி என் உள்ளத்தை நீ விளைத்தாய் அப்படின்னு பெருமாள்கிட்ட பேசுகிறேன். என் என்ன பண்ண, நற்றமிழை நல்லது உயர்ந்த அந்த தமிழ் மொழியை என்னுடைய உள்ளத்தில் நீ விதையாகிட்டு அதை விளைவித்தாய். அதுக்கப்புறம் கற்ற மொழியாகி கலந்து, நான் கற்ற மொழியாக இருந்து அதனால் கலந்து வினை ஆவி தீர்ந்தேன், என்னுடைய வினையெல்லாம் போயிற்று. உன்னை புகழ்ந்து பாடி நீ என்னுடைய மனதில் விதைத்த நற்றமிழை கொண்டு நான் கவிய மற்ற மொழியாகி கலந்து அதை வச்சு பாசுரங்கள் எழுதி என்னுடைய தீவினைகளை தீர்ந்தேன்னு சொல்கிறேன். படிக்கலாமா? கதவு மரம் என்றும் காணலாம் என்றும் குதையும் வினையாவி தீர்ந்தேன் விதையாக நற்றமிழை வித்தி என் உள்ளத்தை நீ விளைத்தாய் கற்ற மொழியாக கற்ற மொழியாகி கலந்து கலந்தான் என் உள்ளத்து காமவேள் தாதை கலந்தானும் ஈது ஒப்பது நலந்தானும் ஈது ஒப்பதுண்டே. மலர்ந்த அலர்கள் இட்டேத்தும் ஈசனும் நான் முகரும் என்று இவர்கள் விட்டேத்த மாட்டாத வேந்து அப்படின்னு சொல்கிறார் இவர். யார் அவர் அப்படின்னு கேட்டால், மலர்ந்த அலர்களிட்டேத்தும் ஈசனும், அலர்ந்த மலர்கள் அர்த்தமாக இருக்குது, மலர்ந்த மலர்களை இட்டேத்துகின்ற ஈசனும் சிவபிரானும் நான் முகனும் பிரம்மாவும் என்று இவர்கள் விட்டேத்த மாட்டாத வேந்து, மலர்களை இட்டு ஏற்ற முடியாமல் இருக்கிற அந்த வேந்து, அந்த ராஜா, அந்த தேவ அந்த தேவதேவன் அந்த பெருமான் இருக்கானே, அவன் கலந்தான் என் உள்ளத்து, என் உள்ளத்தில் கலந்தான். அவன் யாரு? காமவேள் தாதை தாதை பிரத்யுமன், பிரத்யும்னனுக்கு அப்பா பிரத்யும்னன் காமதேவ் மன்மதனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லுவார். அதனால் அப்படி காமதேள் காமவேள் தாதை கலந்தான் என் உள்ளத்து. நலந்தானும் ஈது ஒப்பது உண்டு. இதற்கு ஒப்பான க்ஷேமம் நலம்னு வேறு ஏதாவது இருக்கா? ஏன்னா பெருமாளே என்னுடைய உள்ளத்தில் கலந்து விட்டான். அந்த பெருமான் எப்படிப்பட்டவன்? சிவபிரானாலும் பிரம்மாவாலும் அவனை முழுவதுமாக ஏற்ற முடியாது. கலந்தான் என் உள்ளத்து காமவேள் தாதை கலந்தானும் நலந்தானும் ஈது ஒப்பது உண்டு. இதற்கு ஒப்பான நலம் உண்டாம். அலர்ந்த மலர்களிட்டேத்தும் ஈசனும் நான்முகனும் என்று இவர்கள் விட்டேத்த மாட்டாத வேந்து. வேந்தராய் விண்ணவராய் விண்ணாகி தன்ன தன்னால் விண்ணாகி தன் அழியாய் மாந்தராய் மா மா மாந்தராய் மற்ற எல்லாமுமாய் மாத சாரி மாந்தராய் மாதராய் மற்ற எல்லாமுமாய் சார்ந்தவர்க்கு தன்னொற்ற சார்ந்தவர்க்கு தன்னாற்றான் நேமியான் தன்னாற்றான் நேமியான் மால் வண்ணன் தான் கொடுக்கும் தன்னால் தான் செய்யும் பிதிர். வேறொன்றும் இல்லை, பெருமான் விதவிதமாக இருக்கிறான், நம்மை ஆளக்கூடிய ராஜாவாக இருக்கிறான். வேந்தராய் விண்ணவராய் தேவராய் இருக்கிறான். விண்ணாகி வைகுண்டமாகி அந்த தேவலோகமுமாகி தன் அழியாய் ரொம்ப கொடைவள்ளல் அவன், நம்ம கேட்பதெல்லாம் அளிப்பவன், அதனால் கருணை மிக்கவன். தன் அழியாய் மாந்தராய் மாதாய், மாந்தராய்னா நம்முடைய சுற்றி இருக்கிற சுற்றங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மாதாய் அம்மாவுமாக இருக்கிறான். மற்ற எல்லாமுமாய் எல்லாம் ஆயிட்டான். சே சார்ந்தவர்க்கு தன்னாற்றான், சார்ந்தவர்க்கு தன்னை அடைந்தவர்களுக்கு இவன் நிறைய செய்வான், இருந்தாலும் திருப்திப்பட மாட்டான். சார்ந்தவர்கள் தன்னை சார்ந்தவர்களுக்கு அருள் செய்து திருப்திப்படாதவன் அவன். அதான் தன் ஆற்றான் நேமியான் சக்கராயுதத்தை உடையவன், இல்லை கடல் போன்ற நிறத்தை உடையவன்.
நேமியான் மால்வண்ணன் தான் கொடுக்கும். மால்வண்ணன், மால்னா என்ன அர்த்தம்? மயங்கி போயிருப்பது, வியாமோகித்து இருப்பது. அடியார்களிடம் வியாமோகித்திருக்கிற தன்மை உடையவன். தான் கொடுக்கும் பின்னால் தான் பின் தான் கொடுக்கும் பின்னால் தான் செய்யும் பிரி. முதல்ல மால்வண்ணன், பின்னால் தான் கொடுக்கும் அப்படின்னா தன்னையே கொடுத்த கொடுக்கக்கூடியவன். பின்னாலாம் மேற்படி தன்னையே கொடுக்கக்கூடிய இதெல்லாம் அவன் செய்யும் பிதிர், அவன் செய்தும் லீலைகள், அவனுடைய தன்மை இது அப்படின்னு சொல்லலாம். பிதிர்னா அவன் செய்கின்ற லீலைகள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வேந்தராய் விண்ணவராய் விண்ணாகி தன் அழியாய், தன்னழியான குளிர்ச்சியான கருணைன்னு அர்த்தம். அவன் நினைக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு அவனுடைய உதவி கிட்டும்னு அர்த்தம். மாந்தராய் மாதாய் மற்றெல்லாமுமாய் சார்ந்தவர்க்கு தானா தாழ்ந்தவர்க்கு தன்னாற்றான் நேமியான் மால்வண்ணன் தான் கொடு பின்னால் தான் கொடுக்கும் தான் செய்யும் பிதிர் அர்த்தம். அடுத்தது பிதிரும் மனமிலேன் பிஞ்சகன் தன்னோடு எதிர்வன் அவன் எனக்கு நேரான் அதிரும் கழற் கழற்கால மன்னனையே கண்ணனையே நாளும் தொழ காதல் பூண்டேன் தொழில். என்ன கழற் சத்தம் போடுற கழலை உடைய பெருமானுடைய திருவடிகள், அதான் அர்த்தம் பாருங்க. கழற்கா அதிரும் கழற்கால மன்னனையே, கழர்ன கழ காலில் கழல் அணிந்திருக்கிற அந்த பெருமானையே கண்ணனையே நாளும் தொழ ஆளும் தொழுவதற்கு காதல் பூண்டேன் தொழில். அதே காதல் பெருமானிடம் பக்தி செல்வதையே என்ன தொழிலாக நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு எழுதுகிறார். இங்கே மேலே என்ன இருக்கு? பிதிரும் மனவிலே, நான் இதிலிருந்து வேறுபட்ட மனத்தை உடையவனாக இல்லை. பிஞ்சகன் அவன் பிஞ்சகன் தன்னோடு, பிஞ்சகன்னா சிவபெருமானை சொல்கிறார். பிஞ்சகன் தன்னோடு எதிர்வன், சிவபெருமானை கூட நான் எதிர்கொள்வேன். அப்புறம் அவன் எனக்கு நேரான், எனக்கு அவன் ஒப்பானவன் அல்ல. என்ன பெருமாளை நான் வணங்குகிறேன், இந்த மாதிரி பெருமாளை வணங்குவதையே தொழிலாக கொண்ட எனக்கு முன் எவரும் இணை இல்லை. அது சிவனாக இருந்தாலும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பிதிரும் மனமிலேன் பிஞ்சகன் தன்னோடு எதிர்வன் அவன் எனக்கு நேரான் அதிரும் கழற்கால மண்ணழகே கண்ணனையே நாளும் தொழ காதல் பூண்டேன். தொழில், தொழில்னா அது என்னுடைய பழக்கம், அது மாதிரி செஞ்சுட்டுருப்பேன். சரி, தொழில் எனக்கு தொல்லை மால் தன்னாமம் ஏத்த பொழுது எனக்கு மற்றதுவே போதும். கழிசினத்த வல்லானை வானவர்கோன் வாலி வாலி மதன் அழி மாலி மதன் அழித்த வில்லாளன் நெஞ்சத்து உளன். கடைசியில் ராமனை சொல்கிறேன், அவன் வாலியை வாலினுடைய மதன் அழித்த அப்படின்னு வாலினுடைய கர்வத்தை அழித்த வில்லானன் வில்லாளனான ராமன் எத் என் நெஞ்ச வில்லாளன் நெஞ்சத்து உளன் என்னுடைய மனத்தில் இருக்கிறார். மேலே என்ன இருக்கார்? அவர் பெருமாள் மனசில் இருக்கிறதுனால தொல்லை மால் தன்னாமம் ஏத்த தொழில் எனக்கு, பெருமானுடைய திருநாமங்களை சொல்லுவதே தன்னாமம் ஏத்த தொழில் எனக்கு. சரி, பொழுது எனக்கு அற்றதுவே மற்றதுவே போதும். இந்த காரியம் செஞ்சுட்டு என்னுடைய பொழுதெல்லாம் போய்விடும். நான் ஒன்றும் ஸ்பெஷல் வேறு ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டாம். இதுதான் அர்த்தம். பெருமானை தொழுவதே என்னுடைய தொழில், அதை செய்தே என்னுடைய பொழுதை போக்குவேன்னு அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். தொழில் எனக்கு தொல்லைபால் தன்னாமம் ஏத்த பொழுது எனக்கு மற்றதுவே போதும். கழிசினத்த வல்லாளன், கழிசினத்தனை கழிக்கப்பட வேண்டிய கோபத்தை உடைய வல்லாளன்னு வாலியை சொல்கிறான். வானவர்கோன் வாலி மதன் அழித்த வில்லாளன் நெஞ்சத்து உளன் அர்த்தமாக நினைக்கிறேன். தொழில் எனக்கு தொல்லைபால் தன்னாமம் ஏத்த பொழுது எனக்கு மற்றதுவே போதும். கழிசினத்த வல்லாளன் வானவர்கோன் வாலி தன் வாலி வாலி தனமழி வாலி தன் வாலி வாலி மதன் அழித்த வில்லாளன் நெஞ்சத்து உளன். அப்படி சொல்லிட்டே போகிறேன். உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உளன் கண்டாய் தன்னொப்பான் தானா தன்னொப்பான் தானாயுளன் கண் தமிழ் தவுளன்கண் தமியேற்கும் தமியேற்கும் என்னொப்பார்க்கும் ஈசன் இமை. இமைன்னா அவனை பற்றி யோசின்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை, என்னை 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 போன்றவர்களுக்கும் எனக்கும் அவன் ஈசன், அவனை பற்றி நினைன்னு சொல்கிறார். மேலே என்ன? உளன்கண்டாய் நன்னஞ்சே உத்தமன் என்றும் புருஷோத்தமனான அவன் உளன்கண் என் நெஞ்சே உளன்கண்டாய் நம்மை ரட்சிப்பதற்காக எப்பொழுதும் தயாராக இருக்கிறான். அதான் உளன்கண்டாய். உளன்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உள்ளுவார் உள்ளத்து இருக்கிறவன், அவனை பற்றி யோசிப்பவர்களுடைய மனத்தில் இருக்கிறானே அவனை அப்படி புரிந்து கொள். உளன்கண்டாய் தன்னொப்பான் தானாயுளன், அவன் இருக்கிறானே அவனுக்கு ஒப்பு அவன்தான். அதான் தன்னொப்பார் தானாய் உளங்கண் உளன்கண்டாய் காண் தமியேர் தெரிஞ்சுக்கோ, காண் தமியேற்கும் என்னொப்பார்க்கும் ஈசன் இமை, என்னை போன்ற எனக்கும் என்னை போன்றவர்களுக்கும் அவன்தான் பரம்பொருள். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோ, இதை பற்றி யோசி. இமைனா யோஜனை பண்ணுன்னு அர்த்தம். உளன்கண்டாய் நன்னஞ்சே உத்தமன் என்றும் உளன்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உளன்கண்டாய் தன்னொப்பார்த்தான் உளன் தான் ஒப்பார்த்தான் உளன்காண் தமியேற்கும் என்னொப்பார்க்கும் ஈசன் இமை. இமையாயிடுதான் இமய பெருமலை போல் இந்திரனார்க்கு இற்ற சமய விருந்துண்டார் காப்பார் சமயங் சமயங்கள் கண்டான் அவை காப்பான் மார்க்கண் கார்கண்டன் நான் முகனோடு உண்டான் உலகோடு உயிர் அப்படின்னு சொல்கிறார். இமய பெருமலை இருமலை இமய பெருமலை போல் இந்திரனார்க்கு இட்ட விருந்து உண்டார். புரியுதா உங்களுக்கு? அதாவது பெரிய மலை, இமய பெருமலை போல அப்படிப்பட்ட விருந்து. இதுக்கோசம் சமய விருந்து இந்திரனாருக்கு பூஜை செய்வார்கள் ஆயர் ஆயர்கள். அது பெரிய அதனோட சாப்பாடெல்லாம் அவசரமாக இருந்தது. இமய பெருமலை போல் விருந்து அது அப்படி அதெல்லாம் சாப்பிட்டார் அவன். சாப்பிட்டப்புறம் காப்பார். அதுக்கப்புறம் வந்தால் பெரிய மழை வந்தது. அந்த மழையால் அந்த ஆனிரைகளை காப்பதற்காக கோவர்தனகிரியை எடுத்து அவனை காப்பாற்றினான். அதான் அது ஒரு போர்ஷன் ஆயிடுது. சமயங்கள் கண்டான் பலவிதமான தத்துவங்களை உண்டு பண்ணினான், ஜனங்களை உருவாக்கும்படி செய்தான். இந்த சமயங்கள்ங்கிறது புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளே ஏற்படுத்துகின்ற ஒரு ஃபிலாசபி. அதான் உண்மையாக பார்க்க போனால் ரிலிஜனுங்கிறது பர்சனல் மேட்டர். அதனால் சமயங்கள் காண்பான், அதாவது எல்லாரையும் அவரவர்களுக்கு ஏற்று ஏற்று அவருடைய அனுபவம் அவருடைய அறிவுக்கேற்ற தத்துவங்களை உண்டாக்கும்படி பண்ணான்னு அர்த்தம். அவை காப்பான், அந்த தத்துவங்களை காப்பாற்றுவானவன். அப்புறம் கார்கண்டன், கார்கண்டன்கிறது நீலகண்டனான சிவபிரானும் நான் முகனோடு உண்டான் உலகோடு உயிர் எல்லாவற்றையும் விழுங்கினான் பிரளய காலத்தில். யாரோடெல்லாம் சேர்ந்து? கார்கண்டன் நான் முகனோடு உலகோடு உயிர் உண்டான் அப்படின்னு முடிஞ்சது. அப்படி இமய பெரும் சாரி இமய பெருமலை போல் இந்திரனார்க்கு இட்ட சமய விருந்துண்டார் காப்பார். இது ஒரு கதை. சமயங்கள் கண்டான் அவை காப்பான் கார்கண்டன் நான் முகனோடு உண்டான் உலகோடு உயிர். இப்படி அர்த்தம் பண்ணிக்கும்போது கார்கண்டன் நான் முகனோடு உலகு உலகோடு உயிர் உண்டான் அப்படின்னு அர்த்தம். அடுத்து அடுத்த பாசனம் பாடுங்க. உயிர் கொண்டு உடல் ஒழிய ஓடும்போது ஓடி அயர்வு அன்று தீர்ப்பான் பேர்பாடி செயல் தீர சிந்தித்து வாழ்வரே வாழ்வார் சிறு சமய பந்தனை பார் வாழ்வே வாழ்வு வாழ்வேல் பழுது பழுது வாழ்வு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வேற ஒன்றும் இல்லை. உயிர் கொண்டு உடலோடு உடல் உடல் ஒழிய ஓடும்போது இந்த பிராணன் இந்த ஆத்மா உடலை விட்டு ஓடும்போது கூட ஒருவரான் ஓடி அயர்வ அயர் அயர்வென்ற தீர்ப்பான் பேர்பாடி, நம்முடைய மயக்கத்தை தீர்க்கின்ற பேர்பான். அயர்வுன்னா அந்த சமயத்தில் ஆத்மாவுக்கு வர துன்பங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய அந்த பெருமானுடைய பேர் பாடி, அவனுடைய திருநாமங்களை பாடி செயல் தீரச் சிந்தித்து செயல் தீரச் சிந்தித்து நல்ல வினைகளை சிந்தித்து செய்து வாழ்வாரே வாழ்வார். இப்படியாக வாழ்பவர்கள்தான் வாழ்வார்கள். அது வேற ஒன்றும் இல்லை, பெருநா பெருமானுடைய திருநாமங்களை பாடி காரியங்களை பெருமானுடைய கைங்கரியமாக செய்து கொண்டு வாழ்பவர்களே வாழ்வார்கள். சிறு சமய பந்தனையார், மற்ற இதர தேவதாந்திரங்களுடன் இணைத்து கொண்டவர்கள் வாழ்வு பழுது அப்படின்னு சொல்ல, வாழ்வேல் பழுதுன்னு இருக்கு, வாழ் வாழ்வு பழுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி நம்ம அவர் அது பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கலாம்.
உயிர் கொண்டு உடல் ஒழிய ஓடும்போது ஓடி அயர்வென்றதீர்ப்பான் பேர்பாடி செயல் தீர சிந்தித்து வாழ்வாரே வாழ்வார். சிறு சமய பந்தனையார் பாழ்வேல் வாழ்வேல் பழுது. அவர்கள் வாழ்வார்கள், ஆனால் அது பழுது நிறைந்த வாழ்க்கை, பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை. பழுதாக பழுதா பழுதாகாது ஒன்றறிந்தேன், பழுது ஆகாதது ஆகாது ஒன்றறிந்தேன். பார்க்கடலான் பாடல் பாதம் வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவாரை கண்டு இறைஞ்சி வாழ்வார். கலந்த வினை கெடுத்து விண் திறந்து வீற்றிருப்பார் மிக்கு. வித்தியாசமான இருக்கு. பழுதாகாது ஒன்றறிந்தேன், பழுதில்லாத ஒரு விஷயத்தை, எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு விஷயத்தை நான் கண்டுகொண்டேன். அது என்ன? பார்க்கடலான் பாதம் வழுவாது வழுவாது வகை நினைந்து வைகல் தொழுவாரை கண்டு இறைஞ்சி வாழ்வது. வேற ஒன்றும் இல்லை. பார்க்கடலான் பாதம், பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமானுடைய திருவடிகளை வழுவா வகை நினைந்து, ஒரு தொடர்ச்சியாக எப்பொழுதும் நினைந்து வைகல் தினந்தோறும் தொழுவாரை, அவ்வாறு பெருமானை தினமும் தொழுது கொண்டிருப்பவர்களை கண்டு இறைஞ்சி வாழ்வார். அந்த பெருமானுடைய அடியார்களை கண்டு அவர்களை வணங்கி வாழ்வார்கள். அவர்கள் கலந்த வினையோடு வினை கெடுத்து அவர்களை அவர்களை அண்டின வினைகளையெல்லாம் கெடுத்து விண் திறந்து ஆகாசம் பரமவாசல் திறந்து வீற்றிருப்பார் மிக்கு. அங்கே சந்தோஷமாக இருப்பா, வீற்றிருப்பார் மிக்கு, மிகுந்த பொலிவோடு அங்கே சமபுரத்தில் வீற்றிருப்பார். அதுதான் அதான் அர்த்தம். அதுதான் நான் கண்டுபிடிச்சேன். வேறு என்ன கண்டுபிடிச்சேன்? பழுதாகாது ஒன்றறிந்தேன் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. பெருமானுடைய அடியார்களை எப்பொழுதும் பெருமானை வணங்குகின்றவர்களுடைய வணங்குகின்ற அடியார்களை வணங்குபவர்கள் பரமபதத்தில் மிகுந்த பொலிவோடு வீற்றிருப்பார்கள் என்பதுதான் பழுதாகாத ஒன்று. அதான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பழுதாகாது ஒன்று அறிந்தேன். அது பார்க்கடலான் பாதம் வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவாரை கண்டு இறைஞ்சி வாழ்வார். கலந்த வினை கெடுத்து விண் திறந்து வீற்றிருப்பார் மிக்கு.
வீற்றிருந்து விண்ணாள வேண்டுவார் வேங்கடத்தான் பால் திருந்த வைத்தார் வைத் வைத்தாரே பன்மலர்கள் மேல் திறந்த மேல் மேல் திருந்த வாழ்வார் மதி பார்த்த தப்பாக படிச்சிருக்கேன் பார்த்தார் மதியார் மதியாது அன்பினராய் மற்றவர்க்கே தாழாயிருப்பார் தமர். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வீற்றிருந்து விண்ணாள வேண்டுவார். அந்த எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இருங்க ஒரு செகண்ட். வீற்றிருந்து கொஞ்சம் டைம் மாறுது இது இந்த லைன் இருக்குமா? வீற்றிருந்து விண்ணாள வேண்டுவார் வெங்கடத்தான் பால் திருந்த வைத்தாரே பன்மலர்கள் மேல் திருந்த வாழ்வார் வருமதி பார்த்து அன்பினராய் மற்றவர்க்கே தாழாயிருப்பார் தமர். இப்போ அர்த்தம் ஒரு வா பதத்துக்கு தான் பார்த்துடலாம். விண் பரமபதத்தில் வீற்றிருந்து பெருமை பெருமையாக இருந்து ஆள வேண்டுவார். அங்கு ஆட்சி செய்ய விரும்புவார்கள். அப்படியே அப்படிப்பட்ட பேறு பெற்றவர்கள் வெங்கடத்தான் பால் திருவேங்கடமுடையான் பக்கலில் பல்மலர்கள் பலவட்ட மலர்களால் திருந்த வைத்தாரே ஒன்றாக சமர்ப்பித்தவர்களே அவர் அவர்கள் அவர்தான். அப்புறம் வருமதி பார்த்து வருமதி பார்த்து பரம்பெருமானுடைய பரம் பரம்பொருளுடைய சாரி எம்பெருமானுடைய திருவள்ளு திருவுள்ளத்திலே ஓடுகின்ற கருத்தை அறிந்து அன்பினராய் பக்தியுடையவர்களாய் மற்றவர்க்கே அந்த பெருமானுக்கே தாழ்வா தாழ்வாய் இருப்பர். அடிமைப்பட்டு இருப்பவர்களுக்கு தமர் அவர்களுக்கு அடிமைப்பட்டவர்கள். பெருமானுடைய திரு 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 பெருமானை வழிபடுபவர்களுடைய அவர்களுக்கு தமர்களாக இருப்பவர்கள் அப்படின்னு சொல்கிறார். பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கணும், படிக்கலாம், உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். வீற்றிருந்து விண்ணாள வேண்டுவார் வேங்கடத்தான் பால் திருந்த வைத்தாரே பன்மலர்கள் மேல் திருந்த வாழ்வார் வருமதி பார்த்து அன்பினராய் மற்றவர்க்கே தாழாயிருப்பார் தமர். அதாவது பரமபதத்தை ஆள வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் திருவேங்கடமுடையானின் பக்தி செலுத்தவர்களை அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.